எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு video ங்க. தயவு செய்து இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். என்னென்னா Teacher. ஸோ லைஃப்பில் பேரண்ட்ஸ்க்கு அடுத்தபடி டீச்சர்ஸ் தான் நமக்கு காட். ஃபஸ்ட்டு கடவுள், தென் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ், தென் டீச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு நிகரானவங்க. டாக்டர்ஸையும் சொல்லுவாங்க, அவங்க உயிரை காப்பாற்றுறாங்கன்றதுக்காக. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஒரு தரப்பு இருக்குது. இன்றைக்கி டீச்சரை பற்றி நான் பேச போகிறேங்க. என்னென்னா இது ஒரு விழிப்புணர்வு video தான், அவேர்னஸ் video. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அவங்க எந்திரிச்சு உங்களுடைய ஆசை என்ன, ஃப்யூச்சர் பிகம் ஏன் என்னவாக போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஆக போகிறேன், இன்ஜினியரிங் ஆக போகிறேன், போலீஸ் ஆக போகிறேன், பைலட் ஆக போகிறேன் அப்படின்னு அவங்கவுங்க தரப்பில் ஒன்று ஒன்றா சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த Teacher வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணுற மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மாணவிகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஊக்குவிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? ஸோ ஒரு இந்த ஏஐ பயன்படுத்தி, இந்த டெக்னாலஜி பயன்படுத்தி அந்த ஃபோட்டோஸை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ டாக்டர் ஆகும்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ ஒரு பையனோட நேம் வந்து கார்த்திக்னு வச்சுக்கோங்க. So Karthik is a doctor அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லாமல் அவருடைய பிக்சர் ஃபேஸை வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அது ஏஐ இது சாஃப்ட்வேர் மூலயமா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேஜை வந்து க்ரியேட் பண்ணி பிரிண்ட் எடுத்துகிட்டு போய் பிரிண்ட்டை வந்து சர்ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு. பார்த்துட்டு உடனே அப்படியே ஸ்மைல் தான் அந்த பையனுக்கு. ஆஹா, நம்ம வந்து நம்ம நினச்ச மாதிரி நம்ம become a doctor, become a police, become a வந்து teacher, so become a professor, then become a pilot அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களோட ரியாக்ஷன் இருக்குது இல்லைங்களா? சொல்லவே முடியாது ஹாப்பினஸ்ங்க. ஸோ அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க, க்யூரியாசிட்டி. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா Teacher அவங்களுக்குள்ளே கட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சருக்குள்ளே. ஸ்டூடெண்ட்ஸை நம்ம கைக்குள்ளே வைக்கிறதுன்றது பெரிய விஷயங்க. இப்போ என்னென்னா நம்ம சொல்கிறத வந்து கவனிக்கணும், லேர்ன் பண்ணணும், புரிதல் இருக்கணும், லிசன் பண்ணணும், மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். Teacher நடந்துக்கிற ஒரு விதத்தில் தான் மரியாதை தானாக ஆட்டோமேட்டிக்காக வரும். It's really true. So எங்கள் காலகட்டத்தில், படிக்கிற காலகட்டத்தில் எங்களுக்கும் டீச்சர்ஸ் பெஸ்ட்டு டீச்சர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க.
ஸோ அவங்க நேம் வந்து ஃப்ளோரன்ஷியா மேம். அவங்க தான் எங்கள் Teacher, இங்கிலீஷ் Teacher. ரொம்ப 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 சூப்பராக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. மறக்க முடியாத ஒரு தருணம். ஸோ அதேமாரி வந்து அவங்கவுங்க லைஃப்பில் அவங்க டீச்சர்ஸ் வந்து மறக்க முடியாத ஒரு தருணம் இல்லைங்களா? So become a doctor, become a pilot, it's very very miracle. எப்படி இருக்கும் அவங்களுக்கு அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படிலான்ட்டு கனவுகளோடு வாழ்ந்துட்டுருக்காங்க எல்லோரும். ஸோ அந்த ட்ரீம்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு இமேஜினேஷன் பிரிண்ட்டே பண்ணி கொடுத்துருக்காங்க செலவுக்கு. இன்னொரு டீச்சரை பற்றி சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் பேப்பர் திருத்துறோம் இல்லையா, திருத்தும் போது ஒரு பையன் வந்து ஹண்ட்ரடுக்கு எயிட்டி ஃபைவ் எடுத்திருக்கான். இன்னொரு பையன் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரடுக்கு தேர்ட்டி ஃபைவ் தான் எடுத்திருக்கான். இன்னொரு பையன் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆகியிருக்கான். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த Teacher. எல்லாரோ எல்லாரோடைய எக்ஸாம் பேப்பர்லேயும் சாக்லேட் வச்சுருக்காங்க, என்கரேஜ் பண்ணுறாங்க. ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்மியாக எடுத்த மார்க் மார்க் எடுத்த பையனையும் என்கரேஜ் பண்ணுறாங்க, அதிகமாக எடுத்த ஸ்டூடெண்ட்டையும் என்கரேஜ் பண்ணுறாங்க, நடுவில் மிடில் இருந்த ஸ்டூடெண்ட்டையும் என்கரேஜ் பண்ணுறாங்க. That is the main point, equal sacrifice, சமநிலை. அதனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் எக்ஸாமில் வந்து ஈக்குவலாக அந்த ஸ்கூலே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த Teacher வந்து யாரையுமே வேறுபடுத்தலை, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ஈக்குவல் ரைட்ஸில் பார்த்துருக்காங்க. நெக்ஸ்ட் எக்ஸாமில் ஃபுல் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க சாக்ரிஃபைன்றது. சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.